Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதம் முடிந்து பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அப்படி கணிச்ச பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பங்குனி மாத பலன் என்னங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன மாதிரியான பலன் பங்குனியில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ஆண்டு தமிழ் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய இந்த பங்குனி மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ குரோதி ஆண்டுடைய கடைசி தமிழ் மாதம் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி மற்ற மாதங்களை போல் இல்லாமல் இந்த மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகளானது இருக்குது. முதல்ல இந்த மாதத்துக்கான சிறப்புகளை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை எல்லாமே நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அதனால் முதல்ல இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு அப்புறம் மற்ற விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை பார்த்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பங்குனி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி தெய்வீகமான திருமணங்கள் நடக்கிறது பங்குனி மாதத்தில் தான். பங்குனியில் உத்தரம், விஜய ஏகாதசி இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள்லாம் இருக்குது. என்னென்ன விசேஷ நாட்கள் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வாங்க. அதனால் இது மீன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் இந்த மாதத்தில் தான் இலைகளை உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறும். அதனால் இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. சிவபெருமான் பார்வதியை கைத்தளம் பற்றிய மாதம் இந்த சிறப்பு பெறுவது இந்த பங்குனியில தான். மெயினாக தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெறும். அவையெல்லாம் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். புராணங்களில் சொல்லப்பட்டது இருக்கிறது போல் சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடந்திருக்கிறது. இது ஆன்மீக ஞானிகளே குறிப்பிடுறாங்க. இந்த மாதத்தில் நாம் அன்னதானம், வஸ்திர தானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறுறாங்க.
அதே போல் பங்குனி மாத உத்திர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மன உருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த பாக்கியம் சித்திக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிர ஏகாதசிக்கு தான் விஜய ஏகாதசி என்று பெயர். இதில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும், எதிரிகளை கூட வெற்றி கொள்ளலாம். மேலும் பொருளாதார முன்னேற்றம் கூட அபாரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த பங்குனியுடைய ஏகாதசி சிறப்பாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்துதான் சீதையை ராமர் மீட்டு வந்தார். இது ஏகாதசி விரதத்துடைய மகிமையை தெரிவிக்கப்படுது. பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்துல சிவன் பார்வதி, முருகன் தேவயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள்ல குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன் மகாலட்சுமி ஆகியோர் இந்த நாளில் தான் அவதரித்திருக்கிறாங்க. அதனால இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. காரடையா நோன்பு கூட இந்த மாதத்துல முதல் நாளில் கடைபிடிக்கிறது. கார்காலத்தில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல கொத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. இந்த மாதத்துல ரிஷபராசிக்காரங்க பெண்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஆக்சுவலி சாவித்திரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரான சத்யவானின் உயிரை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறித்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்தில் சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோம்பானது மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணிய வேண்டும் என்பது சிறப்பம்சம். இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியம் இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதத்தில் பெண்கள் நீங்கள் இதை கௌதாரி விரதமாகவும் மேற்கொள்ளலாம். கணவரோட அகம் இருந்த யோகத்தை முறியடிக்கும். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுளும் விருத்தியாகும், ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்கும். இதெல்லாம் தாங்க பங்குனி மாதத்துடைய சிறப்பு. இவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகை நாட்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப பயன்பெறணும். இந்த பங்குனியில் காரடையா நோன்பு, அப்புறம் பங்குனி உத்தரம், வைஷ்ணவ ஏகாதேசி, பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி, விஜய ஏகாதேசி, சனி பிரதோஷம், சர்வ அமாவாசை, உகாதி பண்டிகை, இது எல்லாமே ரொம்ப விசேஷம். இதை எதையுமே வந்து இந்த மாதத்தில் நாம் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணும். இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். கவர்ச்சிகரமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மனதை தெம்பாக வைத்து கொண்டால் எதையும் எதிர்கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதம் அவசியம். அந்த சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமலும் போகலாம். ஸோ கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திலலாம் கூட சுபகாரியங்கள் நடத்துவது ஈஸியாக இருக்கும். சிலர்லாம் நீங்கள் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கனவு உங்களுக்கு நினைவாகும். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் மொத்தமாக இந்த மாதம் நிறைவேறும். இதனால் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். கடன்களெல்லாம் திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். உடல் உபதைகள்லாம் மறைந்து ஆரோக்கியம் காண்பீங்க. அதே போல் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள்லாம் மறையும். ஸோ இதெல்லாம் மறையிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் தொழில் செய்பவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்புகள் உங்களுக்கு உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கு அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்குவீங்க. இதெல்லாம் நீங்கள் ஆயினும் நீங்கள் கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகு இந்த மாதம் விரிவாக்கம் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசளிப்பாங்க. அலுவலகத்தில் இதனால் அனுகூலமான சூழலை காண்பீங்க. சக ஊழியர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைத்து பாராட்டு ஏற்படும். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீங்க. பணவரவில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. உங்கள் வேலை திறனானது பளிச்சிடும். இதெல்லாம் இந்த பங்குனியில் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு செயற்காரிய செயல்களை செய்வீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது. இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கணும். கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ளுவீங்க. சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஸோ சச்சரவுகள் இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒதுங்கி இருக்கிறது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு கடினமாக உழைத்தால்தான் உங்கள் துறையில் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீங்க. உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களை மிகவும் கவனத்தோடு இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். அதுதான் உங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. பெண்மணிகளுக்கு கூட நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை நம்பணும். கணவரிடம் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழ்வீங்க. இது உங்களுக்கு சாத்தியம். அப்புறம் மாணவ மாணவிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்கள்லேருந்து விடுபடுவீங்க.
தீய நண்பர்களோடு நட்பை துண்டிக்கணும். உள்ளரங்கு விளையாட்டுகளை ஈடுபட்டிங்கன்னா சாதனை செய்ய முடியும். ஸோ அதனால் அதெல்லாம் ஈடுபட பாருங்கள். ஸோ இதெல்லாம் தாங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ பங்குனி மாதம் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து ரிஷப ராசிக்காரங்க பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.